வெற்றி பெரிதா தோல்வி பெரிதா? வெற்றி தான் பெரிது இல்ல? அப்படியா? எது பெரிதுன்னு சொல்லுங்க பாப்போம். தோல்வியா வெற்றியா?
வெற்றி.
யாருமே பதில் சொல்ல மாட்டேங்களே.
வெற்றி.
எது பெரிது? வெற்றி பெரிதா தோல்வி பெரிதா?
வெற்றி.
இன்னும் வரலையே, பசங்கிட்ட இருந்து சத்தமே வரல. உங்க சிந்தனைய கொஞ்சம் தூண்டி பாருங்க. வெற்றி பெரியதா தோல்வி பெரியதா?
வெற்றி.
சத்தமா சொல்லுங்க.
பதிலே சொல்ல மாட்டேங்களே. தோல்வி. ஓஷோ சொல்றாரு, வெற்றியும் தோல்வியும் ஒரே திராசில் இருப்பவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன அப்படின்னா, தோல்வி வரும்போது அப்போதுதான் மனிதன் சிந்திக்கிறான், வெற்றி வரும்போது மனிதன் சிந்திப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வெற்றிக்கான வழியை தோல்வி படிக்கட்டாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தோல்விக்கான வழியை எப்படியெல்லாம் நாம் தோற்றோம் அப்படின்றதையும் அவரு ஆராய சொல்றாரு. ஆராய்தல் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனையையும் நம்மளுடைய செயலையும் வெற்றிக்கான பாதைக்கு போகுதா அல்லது தோல்விக்கான பாதைக்கு போகுதா அப்படின்றத சிந்தித்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி தம்முடைய நூல்ல வந்து தெரிவிக்கிறாரு ஓஷோ. அப்போ வெற்றியும் தோல்வியும் யார் தழுவுகிறார்களோ அவர்களின் சிந்தனை உயர்வாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்றைக்கான சிந்தனை இதுதான். அப்போ இதை நீங்க அறிந்து கொண்டு ஆராய்ந்து செயல்படுவீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்டிப்பான முறையில தோல்வியின் வழியாக ஒரு மாபெரும் வெற்றியை நீங்க அடைய முடியும். நன்றி, வணக்கம்.